மண்டல பூஜையை முன்னிட்டு ஐயப்பனை தரிசிக்க சபரிமலையில் பக்தர்கள் உற்சாகத்துடன் குவிந்துள்ளனர். சில வினாடிகள் கூட தரிசனம் செய்ய விடாமல் போலீசார் கெடுபிடி செய்வதால் பக்தர்கள் அதிர்ச்சி. கேரள மாநிலத்தில் அமைந்துள்ள சபரிமலையில் மண்டல பூஜையை முன்னிட்டு அதிக அளவில் பக்தர்கள் குவிந்துள்ளனர். வழக்கமாக புனித நதியாம் பம்பையில் பக்தர்கள் புனித நீராடி பின்னர் சபரிமலை நோக்கி செல்வார்கள். ஆனால் இந்த ஆண்டு மூளை காய்ச்சல் அச்சம் காரணமாக குறைந்த அளவிலான பக்தர்கள் பம்பையில் நீராடினர். நாற்பத்தி எட்டு நாட்கள் விரதம் இருந்த ஐயப்பன் பக்தர்கள் கன்னி மூல கணபதியை வணங்கி நீலிமலை, அப்பச்சிமேடு, சரங்குத்தி வழியே மலை ஏறி சன்னிதானம் வந்தடைந்தனர். இதனைத் தொடர்ந்து பதினெட்டு படியேறி ஸ்ரீ தர்மசாஸ்தா ஐயப்பனை தரிசித்தனர். இதனால் சபரிமலை முழுவதும் சாமியே சரணம் என்ற ஐயப்ப பக்தர்களின் கோஷம் விண்ணை பிளக்கும் வகையில் ஒலித்ததை காண முடிகிறது. கடுமையான விரதமிருந்து ஐயப்பனை கண்குளிர காண வந்த பக்தர்களை சில வினாடிகள் கூட தரிசனம் செய்ய விடாமல் போலீசார் கெடுபிடி செய்கின்றனர். அது மட்டுமல்லாமல் வலுக்கட்டாயமாக தங்களை போலீசார் இழுத்து தள்ளுவதாக பக்தர்கள் வேதனை தெரிவிக்கின்றனர். போலீசாரின் செயல் மிகுந்த மன உளைச்சலை தருவதாக ஐயப்ப பக்தர்கள் கூறுகின்றனர். மேலும் பதினைந்து பேர் பயணிக்கும் வாகனங்களை கூட பம்பைக்கு அனுமதிப்பதில்லை. வாகனங்களை நிலக்கல்லிலேயே நிறுத்தி விடுவதாகவும் இதனால் பக்தர்கள் பெரும் சிரமத்திற்குள்ளாவதாகவும் கூறும் ஐயப்ப பக்தர்கள் கார் மற்றும் சிறிய ரக வாகனங்களை பம்பை வரை அனுமதிக்க வேண்டும். மேலும் சன்னிதானத்தில் பக்தர்களுக்கு போதிய அளவில் குடிநீர் வசதி செய்து தர வேண்டும் என ஐயப்ப பக்தர்கள் கோரிக்கை வைத்துள்ளனர்.
ഇത്തരം പ്രവർത്തികൾ ശ്രദ്ധയിൽപ്പെട്ടാൽ ഉത്തരവാദികൾക്കായവർക്കെതിരെ കർശന നിയമ നടപടി സ്വീകരിക്കുമെന്ന് അറിയിച്ചുകൊള്ളുന്നു.
சாமியே ஐயப்போ.
ரைட்.
அதே கீழே.